அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணியிருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இனி வந்து தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து நான் அப்லோட் வந்து பண்ணுவேங்க. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான ஸ்லாட் வந்து இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் வீடியோஸ் அப்படின்னு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பணவசிய பரிகாரங்கள் அப்படின்னு வந்து இருக்கும். சிலதெல்லாம் வந்து சித்தர் குறிப்பிலேருந்து ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பரிகாரங்களாகவும் இருக்க போகுதுங்க. ஜாயின் பண்ணாத மற்றவங்களும் அந்த பரிகாரங்கள் குறித்து தெரிந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜாயின் பட்டனுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதில் வந்துட்டு நீங்கள் சேர்ந்துக்கலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள் அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மற்ற நாளில் வீட்டில் தீபம் ஏற்றாத பெண்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் வந்துட்டு சிறப்பான பூஜைகள் செய்வாங்க. தீபமெல்லாம் வந்து ஏற்றி வைப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு வந்து அதிகப்படியான சக்தி உண்டு. மேலும் பண வரவை பெருக்கி தரக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் மேலும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறேன். அதையும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் எப்போதுமே தன தானியத்திற்கு பஞ்சம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. முக்கியமாக பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. இப்போ வந்து செலவு பண்ணாமல் நம்மளால் வந்து இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது பணம் கொடுத்து தான் வாங்கணும். அப்படி நம்மிடமிருந்து காசு போனாலும் அது 2 மடங்கு வேகத்தோட பல மடங்காக நம்மிடமே திரும்ப வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி என்னென்ன விஷயங்கள் அவசியம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் வந்து கல்லுப்பு அப்படிங்கிறது நீங்கள் வாங்கணும். கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் அவங்களுடைய பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் சுக்கிர ஓரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, பூஜை அறையில் வைக்கிறது, இதுவே வந்துட்டு உங்களுக்கு அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். வார வாரம் வாங்க முடியலனா கூட ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளை மொச்சை பயிறு, வெள்ளை கலரில் அவரைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நீங்கள் கிடச்சிது அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அதனால் அதையும் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம சமையல் செய்வோம் இல்லையா, அந்த சமையலில் நம்ம இந்த குழம்பு வந்து செய்யும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு சாம்பார். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய் சுக்கிரனோட சேர்க்கை வந்து அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி நம்ம சாம்பார் வைக்கிறது, துவரம்பருப்பை பயன்படுத்தி கூட்டு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் செய்யும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா துவரம்பருப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி அப்படின்னாவே கட்டாயம் வந்து வீட்டில் வந்து சாம்பார் அப்படின்னு ஒன்று வச்சுருவாங்க. அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ இல்லை தெரியாமல் பண்ணினாங்களோ தெரியாது, ஆனால் பார்த்திங்கன்னா அது மிகச்சரியான முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த அரைச்சி வைப்போம் இல்லையா காரக்குழம்பு, இதெல்லாம் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இது போல் துவரம்பருப்பு பயன்படுத்தி சாம்பார் வைக்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு நமக்கு கொடுக்கும். மேலும் அந்த சாம்பாரை நீங்கள் வெறுமனே இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் இது மட்டும் போட்டு வைக்காமல் அவரைக்காய் இருக்குது இல்லையா, இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அவரைக்காயை நம்ம கட் பண்ணி அந்த சாம்பாரில் போட்டு செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அதாவது உங்களுக்கு அவரைக்காய் வந்து சாம்பாரில் போட பிடிக்காது, பொரியலாக சாப்பிட தான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு நாலஞ்சாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் அந்த சாம்பார் வைக்கக்கூடிய காயோடு சேர்த்து இந்த அவரைக்காயும் நீங்கள் கட் பண்ணி அந்த சாம்பாரில் போட்டு வச்சுருங்க. மீதி காய்களை நீங்கள் வந்துட்டு தாராளமாக பொரியல் வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து சில கிண்டல் கேலிக்கு பேசுகிறவங்க இந்த சாம்பார் வச்சா பணம் வந்துருமா, உங்கள் வீட்டில் எத்தனை பணம் இருக்குது, கோடி கோடியாக வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு வந்து கமெண்ட்லலாம் கேட்பீங்க. ஒரு சிலதுக்கெல்லாம் வந்துட்டு விளக்கம் கொடுக்க முடியாது, அனுபவ ரீதியாக தான் வந்து உணர முடியும். இப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய ரிசல்ட்டை பார்த்து நீங்களே வந்து இன்னும் 4 பேர்த்துக்கு சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதோ ஒன்று பேசணுமே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை செஞ்சீங்களா, நாங்கள் அதை செஞ்சீங்களா அப்படின்ட்டுலாம் வந்துட்டு நீங்கள் கேட்கக்கூடாது. அதனால் வந்துட்டு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த துவரம்பருப்பில் அவரைக்காய் போட்டு சாம்பார் அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த நாளில் நீங்கள் நெய் சேர்த்து சமையல் செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. நெய் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒன்று. நம்ம எப்போவுமே சாதாரணமாக பருப்பு வச்சுட்டா அதற்கு வந்து கண்டிப்பாக நெய் ஊற்றி சாப்பிடும் பழக்கம் வந்து வச்சுருப்போம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இது போல் நம்ம நெய் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. ஆனால் வெள்ளிக்கிழமை நாளில் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து தயிர் வந்து பயன்படுத்துறது தவறான பழக்கம். ஏன்னா தயிர் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரியது தான். ஆனால் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே அவருக்கு உரிய இந்த தயிரை வந்துட்டு நம்ம சமையலில் சேர்த்துக்க கூடாது. அதாவது நம்ம உண்கின்ற அந்த உணவோட அந்த தயிர் சாதம் வந்து கொஞ்சம் நைட் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு சாப்பிடக்கூடாது. நீங்கள் மற்ற நாட்களில் சாப்பிட்றதுனா சாப்பிடலாம், ஆனால் வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும் தயிர் வந்து மாலை 6 மணிக்கு மேலே எடுத்துக்காதீங்க. சரி, இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் என்ன வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை நாளில் யாருக்கும் வந்து ஒரு சில பொருட்களை நீங்கள் தானமாக வந்து கொடுக்கக்கூடாது, கடனாகவும் கொடுக்கக்கூடாது. அதாவது இப்போ வந்து ஒவ்வொருத்தங்க கல்லுப்பு வந்து வாங்குறதுக்கு நாங்கள் கடைக்கு போனோம், அவங்க வந்து கடையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் எங்களுக்கு தேவைப்படுது, உங்கள் வீட்டில் ஒரு பாக்கெட் வச்சுருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் வெள்ளிக்கிழமை நாள் எக்காரணத்துக்கு கொண்டும் கல்லுப்பு வந்து உங்கள் வீட்டிலேருந்து வேறு யாருக்கும் வந்துட்டு நீங்கள் கொடுக்காதீங்க.
அதே போல் உங்ககிட்ட வேறு யாராவது கடன் கேட்டாங்க அப்படின்னாலும் அந்த மகாலட்சுமி தாயின் அம்சம் பொருந்தி இந்த பணத்தை நாம் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது எமர்ஜென்சி அப்படின்னா கொடுக்கறது வேற, சும்மா வந்து ஒவ்வொருத்தங்க அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே கூட வந்துட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தராமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக சமையலில் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு இனிப்பு வகைகள் வந்து நம்ம சேர்த்துக்கிறது சிறப்பு. அதாவது மகாலட்சுமிக்கு வந்து சர்க்கரை பொங்கல், அடுத்தது பாயசம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேசரி இது போன்றதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு நம்ம அன்னைக்கு சமையல் செஞ்சு படையலிடுவதோ இல்லை நம்ம சாப்பிட்றதோ வந்துட்டு பண்ணலாம். ஆனால் கசப்பான உணவுகள் அன்னைக்கு வீட்டில் வந்துட்டு எதையுமே சமைக்கக்கூடாது. நீங்கள் சுவாமிக்கு வைக்கணுன்ட்டு கூட இல்லை, வீட்டிலேயே வந்துட்டு அந்த அன்னைக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதில் கசப்பான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பாகற்காய் வந்து சொல்லலாம். இந்த பாகற்காயை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் குழம்பாவோ அல்லது பொரியலாவோ வந்துட்டு வீட்டில் வந்து செய்யவே செய்யாதீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கீரை வகையில் அகத்திக்கீரை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எக்காரணம் கொண்டும் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யாதீங்க. அகத்திக்கீரை வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்தது தான், உடம்பை சுத்தம் பண்ணக்கூடியது தான். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை நாளில் அதை வந்து நம்ம சேர்த்து செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் துளி அளவுக்கு கசப்புத்தன்மை வந்து இருக்கும். அந்த கசப்புத்தன்மையை நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் வந்து எடுத்துக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய வீட்டில் சமையல் அறையில் நம்ம எல்லாமே நைட்டு வந்து செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க அப்போவே வந்துட்டு க்ளீன் பண்ணிடுவாங்க, சிங்கில் வந்து போட்டு வைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அடுத்த நாள் கழுவிக்கலான்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் அப்படியே சிங்கில் வந்து அந்த எச்சில் பாத்திரமாக வந்துட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி போடுற பழக்கம் நீங்கள் எப்பவுமே வந்து வச்சுக்காதீங்க. அப்படி எப்போவுமே வந்து எங்களால் க்ளீன் பண்ணி வச்சுக்க முடியாது அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள் மட்டுமாவது நீங்கள் சிங்க் வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நாளில் எப்படியாவது கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் டைம் ஒதுக்கி அப்போவே வந்து அங்கே இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் வந்துட்டு நீங்கள் சுத்தபத்தமாக விளக்கி க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதன் பிறகு பார்த்திங்கன்னா நைட்டு அந்த இடமே நல்லா வந்து ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு உலர்ந்த நிலை தான் அந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டு நம்மளுடைய கிச்சனில் வந்து இருக்கணும். அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறது. அதனால் குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது எக்காரணத்து கொண்டும் இரவு வேளையில் அந்த உணவை வந்து சுத்தமாக தொடச்ச மாதிரி வந்துட்டு காலி பண்ணிடக்கூடாது. இப்போ நீங்கள் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ இதில் நீங்கள் ஏதாவது ஒரு இட்லியோ தோசையோ இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதத்தையோ ஏதாவது ஒரு கிண்ணத்தில் எடுத்து அடுப்பு திட்டு மேலே வச்சு மூடி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு சொம்பு தண்ணியும் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் போய் படுங்க. மறுநாள் காலையில் அதை நீங்கள் நாய்க்கோ எறும்புகளுக்கோ இல்லை பசுமாட்டிற்கோ கூட கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே நம்முடைய முன்னோர்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருந்த ஒரு பழக்கம்தான். காலப்போக்கில் இது எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஒரு சிலர் வந்து இப்போ அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, இந்த காலத்தில் இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே ஐஸ்வர்யம் பெருகணும், பண கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொன்ன இந்த முறைகளை வந்துட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நடக்கக்கூடிய மாற்றத்தை பார்த்து நீங்களே இன்னும் 4 பேர்த்துக்கு செய்ய சொல்லுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.